புளி பண்ணணும்னா பத்திரமா இருக்கணும். அந்த அரிசியில பத்திரமா இருக்கணும்.
எங்க பொருளை எதுவுமே கையே வைக்க கூடாது.
ஏலே,
புலிபால பத்திரமா.
பாப்பா, திறக்குடி. இது என்னடி இது? ஐயே,
மாரடிங்களா ஒரு ஓட்டல்ல.
எதுக்குடி?
எங்க போறீங்க?
ஆ?
எங்க போறீங்க?
இது எங்க அப்பா கூட சேர்ந்து வர அரிசி பணம் புளி பணம் எல்லாம் பத்திரமா இருக்கணும்னு சொல்றேன்.
பத்திரமா இருக்கணும்.
அண்ணன் தம்பி இருக்காங்க.
எங்க பொருள்ல கையே வைக்க கூடாது.
உங்களுக்கு அண்ணன் தம்பி இருக்காங்களா?
ஆ?
அண்ணன் தம்பி
பத்திரம் இல்லடி.
யாரும் இல்ல.
போறதே போறீங்க. உங்களுக்கு நான் அண்ணன் தம்பி ஆதரவா பிறந்து விட்டு போய் எடுத்துட்டு வராயா?
யாருக்கு? அடி தக்க வாய்மடி.
அப்படியே ஊரை ஓட்டாள போய் நீ நல்ல கச்ச கச்ச ஒண்ணு பிடிக்க முடியாது வாழ்க்கை முட்டை.
மாறி மாற.
அடி அடி அடி.
மண்டை கொடுத்து போய் நிக்கிறானுடா.
சரி, அடி. எப்படி எப்படி அடிக்கணும்?
இருக்குதா இருக்குதா இல்லையா இருக்குதா இல்லையா எப்படி அடிக்கணும்னு கேக்குறா பாரு.
எனக்கு எப்படி?
அப்ப உள்ளவ எதுக்கு போறவ இப்படி அடிச்சா.
ஆமா.
இப்ப பாரு.
என்ன?
ரெண்டு இருக்குதா ஓடி பிச்சா இருக்குதா ஓடி பிச்சா செவனு தராங்க வாடி போகணும் நோவாத கிள்ளி விட்டு வந்துருவான்.
சரி, அவளுக்கு ஒப்பாரியே தெரியல, அவ எப்படி?
ஒப்பா தகத்தா என்ன எம்போட பிஸ்கட் தராங்க.
உனக்குதான் உன் அப்பா தெரியல, அப்புறம் எதுக்கு நன்னு நன்னு கடைசியில ஆடுன்னு என்னது?
ஆனா நானும் ஒப்பா சொல்லுவேன்.
எப்படி?
எப்படி அடிக்கணும்? அடி தங்கச்சி.
எம்போல பிசிற கொடுத்தது உண்மைதான்.
ஓச்சே கொண்டு.
சரி.
காசி.
காசி.
அடிவாரம்.
அடிவாரம்.
கப்பல்.
கப்பல்.
வியாபாரம்.
வியாபாரம்.
காசியில.
காசியில.
கூட்டமண்ணு.
கூட்டமண்ணு.
கச்சிதம்மா.
கச்சிதம்மா.
ஓலை எழுதி.
ஓலை எழுதி.
நான் பிறந்த.
நான் பிறந்த.
காசிக்கு.
காசிக்கு.
அனுப்பினாலும்.
அனுப்பினாலும்.
காசியில.
காசியில.
உள்ளவங்க.
உள்ளவங்க.
கண்டு.
கண்டு.
வச்சாங்கோ.
வச்சாங்க.
தண்ணி கோர.
தண்ணி கோர.
கேட்டாங்கோ.
கேட்டாங்க.
என்ன பத்து?
என்ன பெத்த?
சரியம்மா.
செல்லியம்மா.
கைலாசம்.
கைலாசம்.
ஒரு நாளா.
ஒரு நாளா.
கண்டு.
கண்டு.
படிப்பறில்ல.
படிப்பறில்ல.
தண்ணி கோர.
தண்ணி கோர.
கேப்பறில்ல.
கேப்பறில்ல.
வாங்கி.
வாங்கி.
மடியில வச்சு.
மடியில வச்சு.
மாவோல.
மாவோல.
மேல வச்சு.
மேல வச்சு.
மடக்கி.
மடக்கி.
கையேறி.
கையேறி.
மஞ்சக்குப்பம்.
மஞ்சக்குப்பம்.
போயிறங்கி.
போயிறங்கி.
மஞ்சக்குப்பம்.
மஞ்சக்குப்பம்.
ஸ்டேஷனிலே.
ஸ்டேஷனிலே.
மஞ்ச.
மஞ்ச.
கடந்திருந்து.
கடந்திருந்து.
மதிப்பா.
மதிப்பா.
கல்கட்ட.
கல்கட்ட.
மஞ்சக்கரை.
மஞ்சக்கரை.
சுத்தமில்ல.
சுத்தமில்ல.
திரும்பி.
திரும்பி.
கையேறி.
கையேறி.
என்ன சரியம்மா.
என்ன பெத்த? சீதையம்மா.
திரும்பி வானா.
திரும்பி வானா.
போயிறங்கி.
போயிறங்கி.
திரும்பி வானா.
திரும்பி வானா.
ஸ்டேஷனில.
ஸ்டேஷனில.
சின்ன.
சின்ன.
கடை திறந்து.
கடை திறந்து.
சிகப்பு.
சிகப்பு.
அதுக்கேத்த.
அதுக்கேத்த.
சின்ன கடை.
சின்ன கடை.
சுத்தமில்ல.
சுத்தமில்ல.
முந்தானி.
முந்தானி.
கண்டு மட்டும்.
கண்டு மட்டும்.
கோப்பு வச்சு.
கோப்பு வச்சு.
நெய்ய சொல்லி.
நெய்ய சொல்லி.
கரைகட்டு.
கரைகட்டு.
கண்டு மட்டும்.
கண்டு மட்டும்.
கல்லு வச்சு.
கல்லு வச்சு.
நெய்ய சொல்லி.
நெய்ய சொல்லி.
வீதிக்கு.
வீதிக்கு.
வீதியெல்லாம்.
வீதியெல்லாம்.
விவரெல்லாம்.
விவரெல்லாம்.
கோல் மாத்தி.
கோல் மாத்தி.
சந்திக்கு.
சந்தைக்கு.
சந்தியெல்லோ.
சந்தியெல்லோ.
சந்திரனும்.
சந்திரனும்.
கோல் மாத்தி.
கோல் மாத்தி.
பின்னதொரு.
பின்னதொரு.
வீதியில.
வீதியில.
வேற புள்ள.
வேற புள்ள.
கோல் மாத்தி.
கோல் மாத்தி.
அக்கரிசி.
அக்கரிசி.
மண்ணா.
மண்ணா.
தலை மேல.
தலை மேல.
ஆடி வரும்.
ஆடி வரும்.
பூமாலை.
பூமாலை.
ஆறு விட்டு.
ஆறு விட்டு.
கோடின்னா.
கோடின்னா.
ஹரிச்சந்திரன்.
ஹரிச்சந்திரன்.
கோடின்னா.
கோடின்னா.
கோடிக்கு.
கோடிக்கு.
கை கொடுக்க.
கை கொடுக்க.
ராமருந்த.
ராமருந்த.
கோட்டையில.
கோட்டையில.
யாரும் இல்ல.
யாரும் இல்ல.
போதா.
போதா.
அழைக்கிறானே.
அழைக்கிறானே.
கோட்டை வர.
கோட்டை வர.
சந்திரனே.
சந்திரனே.
தூர போயிட்டு.
தூக்குடி, இது வரை இவனுக்கு மாரடைப்பு ஆகி போச்சு. நல்லா வாங்க வந்துட்டாடி.
ஏய், ஆம்புலன்ஸ் போன் பண்ண 108க்கு.
ஏன் நாடு வருதா பாரு பையன், ஏ கடிமாடு.
எப்ப மாறிடுச்சு வீவா நம்ம எப்ப அதை புடிச்சு தூக்கலாம்னு வந்தியாடா? உன்னை யாரு கூப்பிட்டா? அது புடிங்க. நான் எப்ப வீவ இவன் ரெண்டுத்தையும் புடிச்சு
கைதில விட்டு செத்துட்டாங்க.
பாவம் இல்லாத பாவம்னு எனக்கு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆ போ. ஏய் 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 போயா.
கையடா கையடா.
உள்ள விடு.
நில்றா.
நான் என்ன சொன்னேன்? ஏய், நான் ஏய், ஏய்,
நில்றா. நாங்க மாரடிக்கிறோம் அந்த நிக்கி மொன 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 மொன.
நான் ஒண்ணுமே சொன்னது ஏய்.
பாப்பா.
தண்ணி கொடுக்குற ஒருத்த கூட கலப்புண்டி ஆகுறியா?
ஏய், கலப்புண்டாவுதுன்னு சொல்லு. தூக்கி போட்டு மிதிக்கிறான்
கண்ணாலு மாறி இருக்க அதுதான் தூக்குயோ கிண்ணாடி மாறி புண்ணா இருக்க. இவன் எப்ப சாமி வச்சு இப்படி பார்க்க போறேன்? சாமி வந்து இன்னும் எவ்வளவு முடியுதம்மா? என் கையில காய்ச்சல கேட்கமா நில்லு சாமியோடு. கேட்க பார்த்து ஒரு குடத்தை எடுத்து கையில காய்ச்சி கையில காய்ச்சிருந்தா ரெண்டு எடுத்துட்டு போய் சாமி.
ரெண்டு பேரும் ஒண்ணா நில்லு.
ஆளு
ஏய், ரெண்டு பேரும் கேட்க மாட்டேங்குது.
இப்படி கேட்க பார்த்து நில்லு.
என்ன இங்க குடியில் கிளம்புவாங்க.
ஆளுக்கு ஆளு பார்த்து கீச்சு கட்டிங்க சாமியோடு. நான் உங்களுக்கு ஆளு கிட்ட சொல்ல போறேன்.
ஏடா பிரிச்சு மேல இருக்கு. ஒரு டப்பா போட்டான். கடையில மேல
கடையில வாங்க
கடையில வாங்க தெரியல.
அவனுக்கு தெரியல போ, நீ தண்ணி மாத்தி.
கட்டி கட்டி கிடக்குது. ஏய், இங்க பாரு, நீ மட்டும் வெட்ட போ.
ஒருத்த கூட சும்மா.
ஏய், பிரிச்சுல மேல கட்டி எடுத்து வந்துருக்கு.
ஏய், இப்ப அவளுக்கு நூல் வாங்கிட்டு நிக்கிறாள்.
இப்ப
ஏங்க எட்டே மாடு
மணிட்டு கட்டியா இருக்கு மாதிரி.
இந்த தேவையான எப்ப நான் சாவணும்னு
இங்க வாங்க.
கேட்டு வா,
இப்ப எனக்கு
எவன் வேற வெளியே போனது.
ஏங்க
கேட்டு வா.
என்னடா கட்டி கட்டியா இருக்கு எடுத்து அதை நான் ஒரு தப்பா
இங்க பாருங்க, இங்க வாங்க.
என்னடி
போட்டிருந்தேன்.
இப்ப எங்க வார்த்தை
ஏன்
இருந்தா இருக்கா இல்லைன்னா வந்து
கேட்கறியா முடியாதுங்கறியா?
கேட்க முடியாது.
இல்ல, எங்க அப்பா போயிட்டே இருப்போம்.
அட்ரா அட்ரா என் கட்டளைக்கு, இளைய கட்டளைக்கு
அத அதான் ஓவட்டம்.
என்னன்னு தெரிய போகுது.
அட்ரா அட்ரா என் சாண்ட நக்கர் அட்ரா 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 என் கட்ட நக்கி
அதான்
ஏய்
அட்ரா. ஆட்டு மிளகு சொல்றதுக்கிட்ட எப்படி அடிக்கிற மாதிரி அட்ரா
கேளு, கேட்க கொஞ்சம்.
அட்ரா. அடி ரெண்டு அடி தாண்டா அடிப்ப, ரெண்டு அடி தாண்டா அடிப்ப, ரெண்டு அடி தாண்டா அடிப்ப.
பேசாதே. அப்புறம் என்னடி?
என் ஓக்கட்ட மேல அவுத்துக்கிட்டு வருதுடா. அதை கேட்டா இங்க வர நக்கி அவுத்துக்கிட்டு வருது. அந்த நக்கி இதுல தான் கைய இந்த நக்கி சட்டியோட நிக்கிறேன். சாண்டா என் சித்தூரி என் நக்கே அத போட சீர்ச்ச நக்கி ஓட போடா.
ஏய்
முள்ளு துணி தெரிஞ்சு போச்சுடா ஓகட்ட மேல.
கொண்டு வை, வா, கொண்டு வை.
இந்த ரெண்டு கறி வச்சிருந்தாரா.
ஏய் இருடி, ஒரே ஒரு வார்த்தை.
நிக்கல போட்டு புடிச்சிச்சு.
அட்ரா அட்ரா அட்ரா
போட்டு
போங்கடி.
அட்ரா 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 அட்ரா
ஏய் ஏய்
யாரு
அட்ரா அட்ரா அட்ரா. அப்படியே உடனே கட்ரா கட்ரா கட்ரா.
ஏங்க இங்க வாங்க.
அப்படியே ஓடடா ஓடா அம்மா ரோஜா விடடா கட்ரா கட்ரா கட்ரா.
என்னடி என்னடி என்ன என்ன
எங்க ஆயிரத்து கட்சியில கட்ரா. அட்ரா அட்ரா.
வாடிங்க. என்னடி அந்த
அடி
தண்ணி எடுத்து
அடி அட்ரா அட்ரா
தண்ணி யாரும் குடிச்சு
ஏங்க அவளை அடி.
அட்ரா
இந்த இடத்துல.
பேசாதே. போங்கடி கிளம்பி போ.
ஏங்க நான் சொல்றத கொஞ்சம் கேட்கறீங்களா?
அட்ரா
என்னடா
அட்ரா
என்னைக்கா இருந்தா இருமா பாடலா.
ஏய் ஒரு இரு இரு. அவன் ஒரு ஆளுக்கு ரெண்டு பேருக்கு
ஒரு ஆளுக்கு அம்மா
ஏரியா அவன் ரெண்டு பேருக்கு நீங்க ரெண்டு பேரும் 5 பேருக்கு.
அட்ரா அட்ரா
ஏய் வாடிங்க. எப்படி யாரு?
அட்ரா அட்ரா.
ஏய் என்னடி
என்னடா நாங்க செத்து போவோம்டா, நாங்க செத்து போவோம். ஏய் சண்டைக்கு போற ஓகட்ட போய் நேரா போய் அடிப்பான். இன்னும் எப்படா முடியாத பொட்ட ஓகட்ட மேல ரெண்டு சாட்டா ரெண்டு அடித்தா அடிப்பேன். அவர் என்ன புண்ணு கொடுத்த நிற்க போற எப்போட பொட்ட ஓகட்ட போயிட.
ஏன் நீங்க சிரிக்கிறீங்க?
ஓடி போடா, ஓடி போடா, ஓடி போ.
ஏங்க
சதுரத்து தான் இருக்கிறேன்.
எங்க வார்த்தை பாப்பா இருமா கொஞ்சம்
போடு போ.
சொல்லு. ரெண்டு பேரும் கிரிமா போடுறது அப்படி பேசுறீங்க.
என் புள்ள ஓகிட்ட போல என் மருத்துவ கொல்லி வைக்க முடியல. என் பொட்ட
பாத்தியா? பாத்தியா கேட்கற கேள்வி?
ஏன் பேசுற பாருடா. மாரிமுத்து போயிட்டான்டா, மாரிமுத்து போயிட்டான். உதயகுமார் போயிட்டான்.
சாமி
எழுந்து வாடா. கேக்குறா. சாமி கோயில் வந்து பையன் வச்சுட்டு ஓடியாண்டி. சோறு தின்னு சாமி, சோறு தின்னு சாமி, அலையறாண்டி என் சாமி.
பாத்தியா எப்படி எப்படி உழுவுறா? எப்படி உழுவுறா புருஷனை?
ஏய் வாங்க இருந்தா ஏன் அப்படியா எப்படி கொடுப்பானா? ஏறு கிழ ஏற இருந்தாலும் ஓய்வு நியமா இருக்கும்டா. அந்த ஒரு விஷயத்தை ராமன் என்ன விட மாட்டான் தம்பி. எள்ளுக்கா ஒரு காப்பில உளுத்து விடுவான் கடவுள். சாமி அவர் அந்த சாமி கிட்ட அவன் திருப்பி சாமி சாமி வெளியே போட்டான். 100 பேருக்கு முன்னாடி காட்டி போயிட்டான் சாமி.
அக்கா, நான் சொல்றத கொஞ்சம் கேக்குறீங்களா?
சொல்லு.
என்னைக்கா இருந்தாலும் உன் தங்கச்சி சகுந்தலா உன் முகத்துல கறி தடவத்தான் போற.
தடதான் போறான்.
யார் மூஞ்சில?
உன் முகத்துல.
ஏன் முகத்துல?
ஆமா, அப்படி கறி தடவலன்னு வச்சுக்க, முந்தானே உங்க யார் யாருக்கு போட்டோமோ.
இந்தானே உனக்கு நாங்க போடவே இல்லை.
உண்மைதான் உண்மைதான்.
உன் பொண்டாட்டியா, உன் பொண்டாட்டியாவது ஏ ஒண்ணு தாண்டா.
யாரு யாரு வா, யார் சொல்றீங்க? ஏன் தங்கச்ச பார்த்தா மாதிரி சொல்லாதீங்க.
ஏ போடா, ஓ கூட்ட நாய.
போடா வடமுடி,
ஏ போடா, சாப்பிட்டு தாண்டா அடிப்பா. அப்புறம் பேர் மகன் ஊர்வலமா வந்தது ஆயா. நான் பத்தினியோ தேவடாலும்,
என்னடா சிரிக்கிற? என் குடும்பத்தை பார்த்தா உனக்கு சிரிப்பா இருக்கா?
நான் பத்தினியோ தேவடாலும் அவச்சாரியே தெரியாது.
உன்னால அந்த பையன் சிரிக்கிறாங்க என் குடும்பத்தை பார்த்து.
ஏய் இதை கேளுடா. என் ஒரு வார்த்தை கேளு, நான் ஒரு வார்த்தை கேளுடா.
சொல்லுடி.
நான் பத்தினியோ தேவடாலும் அவசாரியே தெரியாது. இந்த முந்தானிய மருவத்தூர் மாரிமுத்துக்கு தான் போட்டேன். அடுத்த பேருக்கு போடல. நான் பத்தினியா இருந்தா உன் தங்கச்சி விடிய காலம் 5 மணிக்குள்ள உன் மூஞ்சில கறியை பூசி இந்த ஊர்ல நீ இந்த முந்தானி மாரிமுத்துக்கு போடல, உதயகுமாருக்கு போட்டேன்.
போடி, போடி. சகுந்தலா, போடி.
சரி, ஆமா.
ஏய், நாளை.